ஃபர்தா ஏன் முகத்தை மூடுறோம்? முகத்தை மூடுறது ஹராம் அல்ல, முகத்தை மூடுறது நபியுடைய சஹாபாக்களுடைய சுன்னத்து. முகத்தை மூடுறது மேலான சகோதரர்களே, அது இஸ்லாமியுடைய அடையாளம். முகத்தை திறக்கவும் முடியும், மூடவும் முடியும். இது ரெண்டும் நபியுடைய காலத்துல சஹாபாக்களுடைய அமல். நபி அவர்களை ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ற, ஒரு சின்ன படிப்பினைக்கு. இடது கையால் ஒருத்தர் சாப்பிட்டார். அந்த இடது கையால சாப்பிடக்கூடியவர் நபி அவங்க சொன்னாங்க, குல்பிய மீனிக், நீ வலது கரர் சாப்பிடப்பா. அவர் சொன்னாரு, எனக்கு முடியாது. முடியும், பரிகாசமாக சொன்னார். நபி அவங்க சொன்னாங்க, ஒரு நாளும் நீ சக்தி பெற மாட்டாய். அவருடைய கை சொத்தி ஆகிவிட்டது. முகத்தை மூடுறது பாவமாக இருந்தா சஹாபி பெண்மணிகள் எஹ்ராமுடைய நிலையில மட்டும்தான் முகத்தை திறக்க வேண்டும் என்று இருக்கிறது. மற்ற நேரமெல்லாம் அவர்கள் முகத்தை மூடிதான் இருந்திருக்கிறார்கள். சில சில சந்தர்ப்பங்களில் முகத்தை திறப்பதற்கும் அனுமதி ஷரியத்தில் கொடுத்திருக்கிறது. நாங்க பத்துவா என்ன கொடுத்திருக்கிறோம்? முகத்தை திறங்க, முகத்தை மூடுங்க, சண்டை பிடிக்காதீங்க. நபிமார்களுக்கு, நபிமார்கள மனைவிக்கு மட்டும் உள்ளதல்ல, உம்மத்துக்குள்ள சட்டம் தான் இந்த சட்டம் என்பதை குர்ஆன் ஹதீஸ் மிக தெளிவாக உலகத்தில் எந்த ஒரு பெரும் உலகத்தில் வாழ்ந்த உலமாக்களும் யாருமே உலமாக்கல் என்று சொல்லக்கூடியவர்கள் யாருமே இதுவரைக்கும் முகத்தை மூடுவது ஹராம் என்றது சொன்னதை. அதனால் இஸ்லாமிய அடையாளங்களை மக்கள் மயப்படுத்தக்கூடிய நேரத்தில் மிக நிதானமாக இருக்க வேண்டும். ஃபர்தா மஸ்ஜிதுகள் ஏன் மதுபான கடைகள் இருக்கேலும் என்று சொன்னா ஏன் மஸ்ஜிதுகள் இருக்கக்கூடாது? சிங்களத்தில் அழகாக இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 25,000 கொப்பிகள் நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுத்திருப்போம். இதுவரைக்கும் ஒரு புள்ள அந்த புத்தகத்தை விமர்சிச்சு பேசினது கிடையாது. ஏண்டா யாரையும் கிண்டில்ல, யாரையும் நோவிச்சில்ல, யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணில்ல. அதுல என்ன சொல்கிறோம்? அதுல இதுதான் இஸ்லாம் என்று சொல்கிறோம். ஃபர்தா உடுக்கிறது, முகத்தை மூடுறது, பெண்கள் வந்து தன்னை மறைச்சு கொண்டிருக்கிறது, அது ஒரு புதிய கலாச்சாரம் அல்ல. டச்சுடைய காலத்துல வந்த நன்ஸ், இந்த நாட்டுக்கு வந்த கிறிஸ்டியன்ஸ் கூட தன்னை மறைச்சுதான் இருக்கிறாங்க. எல்லா மார்க்கத்திலையும் தன்னை மறைக்கிறது, எப்படி மறைக்க வேண்டும் என்பதை வழிகாட்டிருக்கிறது. எப்ப இந்த நியூ உடைய அறக்கோலத்தில மனிதர்கள் வாழக்கூடிய தன்மை உண்டாகிச்சோ அங்குதான் உலகத்தில விபச்சாரமும் சென்ற மாதங்களில் வந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸின் படி ரேப் இந்த நாட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஒரு 150 குறைச்சி அறிவிச்சிருக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. 1500 சொச்ச ரேப்ஸ் நடந்திருக்குது.
அழகாக அறக்கோலத்தோட ஆடைகள் அணிஞ்சு பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த மனித இச்சைகள் தூண்டத்தானே செய்யும் பாவத்தை செய்யறதுக்கு. அல்லா தாலா எங்களோட தீனை முன்வைக்கக்கூடிய பாக்கியத்தை, நபியுடைய ரஹமத்தை முன்வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. யா அல்லாஹ், இந்த நாட்டை நீ ஒரு சிறந்த முன்மாதிரியாக நாட்டாக ஆக்கி தருவாயாக. எல்லோருடைய உள்ளத்திலும் அந்த அன்பு நபியுடைய கருணையை ரஹமத்தை புரியக்கூடிய பாக்கியத்தை போட்டு விடுவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்கள் இஸ்லாத்தை முன்வைக்கக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீனுடைய உணர்வுகளை சரியாக வெளிப்படக்கூடிய பாக்கிய தருவாயாக. எதிரிகளை எங்களை எதிர்ப்பு காட்டும் பொழுது நபி அவர்களுடைய அந்த கருணை உள்ளத்துடன் பண்புடன் செயல்பட கிருபை செய்வாயாக. எங்கள் அனைவர்களையும் நீ கபூல் செய்வாயாக. வாஹிருதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.